Friends, welcome to Kamatchi garden kitchen. நம்ம கார்டனில் என்ன பார்த்திங்கன்னா தூதுவளை இதை வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னா பார்த்திங்கன்னா காய் வந்துருச்சு. பூ பார்த்திங்கன்னா இதான் பூ. பூ முடிஞ்ச உடனே காய் வந்துச்சு. இப்போது பனி ஸ்டார்ட் ஆகிறதுனால பாப்பாவுக்கு இருமல் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. பாப்பா வந்து மருந்தே சாப்பிட மாட்டாங்க. அப்போது உணவே மருந்துன்னும் போது நம்ம உணவே மருந்தாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க நம்ம இப்போது தூதுவளையை இலையை பறிக்க வந்துட்டோம். இதை பறித்து நம்ம இதை சட்னியாகவோ இல்லை சாதமோ ஏதாச்சும் சட்னி துவையல் பண்ணி தர்றது பெஸ்ட்டு ரெமிடி. இது கூட நான் தேங்காய், புளி, மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சி சட்னி செஞ்சு கொடுத்துட்டோம்னா வதக்கி சாப்பிட்டுப்பாங்க அழகாக குழந்தைங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, சட்னி, தோசைக்கெல்லாம். ஸோ நம்ம இட்லி மருந்தாக கொடுக்கறத விட இப்போ உணவே மருந்தாக கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் இப்போது நானும் பாப்பாவும் பறிச்சிட்ருக்கோம். Stay healthy, happy gardening.